எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டும் வீடியோ போட்டும் உங்களுக்கு வியூஸே கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க. என்னோட அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட சில ட்ரிக்ஸை உங்களுக்கு இப்ப சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க வீடியோ போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வியூஸ் கிடைக்கும். அது யூடியூப் ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி, லாங் வீடியோவா இருந்தாலும் சரி. அப்படி இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியும் உங்களுக்கு வியூவே கிடைக்கலனா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வைப்பேன். வாங்க, வள வளன்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா வீடியோக்குள்ள போலாம். நான் இப்ப சொல்ல போற ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப கவனமா கேளுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா அதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா ஆன்சர் பண்ணி அதை புரிய வைக்கிறேன். நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் இதுதான். உங்களோட ப்ரௌசர்ல கூகுள் ட்ரெண்ட்ஸ் அப்படி டைப் பண்ணிட்டு என்டர் கொடுங்க. கூகுள் ட்ரெண்ட்ஸ், அதுல வர இந்த ஃபர்ஸ்ட் வெப்சைட் கூகுள் ட்ரெண்ட்ஸ் தெரியுது பாத்தீங்களா? அதை ஓப்பன் பண்ணுங்க. அதை ஓப்பன் பண்ண உடனே இப்படி வரும். அதுல எக்ஸ்ப்ளோர் போங்க. எக்ஸ்ப்ளோர் இதை நீங்க மொபைல்லையும் பண்ணிக்கலாம், லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்தால் அதுலயும் பண்ணிக்கலாம், எதுல வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்க வந்து கூகுள் ட்ரெண்ட்ஸுக்கு போகணும், அவ்வளவுதான். அதுல போயிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம், இங்க இந்த வெப் சர்ச் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து யூடியூப் சர்ச்னு பண்ணிக்கணும். வெப் சர்ச்லேருந்து அதை யூடியூப் சர்ச்னு செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த கேட்டகரி, இப்போ நீங்கள் மூவிஸ் பற்றி போடுறீங்களா, குக்கிங் பற்றி போடுறீங்களா, ஃபேஷன், பியூட்டி, கேமிங், எந்த நீங்கள் கேட்டகரி, உங்களோட நீஷ் என்னது, நீங்கள் எந்த கேட்டகரியில் வீடியோ போடுறீங்களோ அதை வந்து இங்கே செலக்ட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்டர்டைன்மெண்ட் எடுக்கிறேன். என்டர்டைன்மெண்ட் வந்து ப்ராட் கேட்டகரி. அதில் நீங்கள் வந்து ட்ரோல் வீடியோ, ஃபிலிம்ஸ் பற்றின வீடியோ, சினிமா பற்றி, இல்லை சீரியல் பற்றி, இது மாதிரி விஷயம்லாம் போடலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து பியூட்டி, ஃபிட்னஸ், இது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதில் business, computers, finance, food, health அப்படி நிறைய இருக்குது. அதில் நீங்கள் எந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வீடியோஸ் போடுறீங்களோ அந்த ஃபீல்டை வந்து இங்கேருந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் ஆர்ட்ஸ் சூஸ் பண்ணுறேன், ஆர்ட்ஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட். அப்படி சூஸ் பண்ண உடனே நீங்கள் அடுத்து பண்ண வேண்டியது இந்த பாஸ்ட் டுவெல் மந்த்ஸை வந்து பாஸ்ட் செவன் டேஸ் ஆக்கணும். அதுக்கு கம்மிலாம் வராது நமக்கு ரிசல்ட்டு. அதனால் வந்து பாஸ்ட் செவன் டேஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பண்ண வேண்டியதான் ரொம்ப முக்கியமான வேலை. இப்போ வந்து நீங்கள் தமிழ் சேனலு தமிழ்நாட்டில் மட்டும்தான் வீடியோஸு உங்களுக்கு வைரல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்க ஆளுங்க என்ன சர்ச் பண்ணுறாங்க யூடியூப்பில், என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க, இப்போ எது தமிழ்நாட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது, அதை தான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும். அப்படி பண்ணால் தான் உங்கள் வீடியோ நல்லா ஓடும். இப்போ இந்தியான்றதை மாற்றி தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணணும். அங்கே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் தமிழ்நாடு டிஏஎம்னு ச போட்டாலே வந்துடும் பார்த்தீங்களா? இங்கே தமிழ்நாடுன்னு வந்துச்சு, அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் தமிழ்நாடு சூஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே மெதுவாக கீழே வந்தீங்கன்னா இந்த ரெண்டு பேஜஸ் இருக்கும், சர்ச் டாபிக்ஸ், சர்ச் குவரிஸ். அதில் வந்து இது பாருங்கள், Pushpa two song break out. Break அவுட்னா இப்போ இந்த டாபிக் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. அதாவது ட்ரெண்டிங்க்கும் ரொம்ப வேறு லெவல் ட்ரெண்டிங்காக இருக்குன்னு அர்த்தம். இந்த புஷ்பா டூ சாங், கிஸ்க்கு புஷ்பா டூ சாங்னு ஏதோ ஒரு டாபிக். அப்புறம் I am sorry Ayyappa song, அது என்ன சாங்னு தெரில. நிறங்கள் மூன்று ரிவ்யூ, காதலிக்க நேரமில்லை சாங்ஸ், ஜீப்ரா மூவி ட்ரெய்லர், அது மாதிரி இன்னும் டுவெண்ட்டி டூ வந்து டுவெண்ட்டி டூ டாபிக்ஸில் அஞ்சு டாபிக்ஸ் மட்டும் தான் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கணும்னா நீங்கள் கிளிக் பண்ணினா சிக்ஸ் டு டென் டாபிக்ஸ், அது மாதிரி லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டே போகலாம். டுவெண்ட்டி டூ டாபிக்ஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. சர்ச் குவரிஸ் இதெல்லாம் ஆளுங்க சர்ச் பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ்க்குள்ள ஏதாவது ஒரு சர்ச் குவரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ், இந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ்ல ஏதாவது ஒரு டாப்பிக்கை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ்வலாக வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் சர்ச் குவரிஸ் தான் எடுப்பேன். இதில் எடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் மேக்ஸிமம் இந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ண பார்ப்பேன். அப்படி முடியலன்னா வேற ஏதாவது ஒரு டாபிக், இந்த அஞ்சுல ஏதாவது ஒரு டாப்பிக்கை செலக்ட் பண்ண பார்ப்பேன். அப்படி இதில் இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எதை பற்றி வீடியோ போட போறீங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டு ஒரு இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி வீடியோ போட போறோம்னு நம்ம டிசைட் பண்ணியாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Kisk song from Pushpa two, அதை பற்றி தான் நம்ம வீடியோ போட போகிறோம்னா அதுக்கு நீங்கள் இது மாதிரி டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் இது மாதிரி ஒரு நோட் பேடில் எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல வீடியோ செய்யறதுக்கு முன்னாடி பண்ணுறது தான் பெட்டர். அப்போ தான் வந்து நீங்கள் வீடியோ செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஐடியா செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதாவது ஐடியா வந்துச்சுன்னா அதை நீங்கள் எடிட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து தம்ப்நெயில், டைட்டில் இதெல்லாம் வந்து முன்னாடியே செஞ்சிருங்க. லாஸ்ட் மினிட்ல செய்யும்போது வந்து உங்கள் மைண்ட் ஒர்க் ஆகாது. அப்புறம் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு வீடியோக்கு அதோட மெட்டா டேட்டா, அதாவது அதோட டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, யூடியூப் ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி. அப்போ நம்ம இந்த கிஸ்க் சாங் பற்றி தான் வீடியோ போட போகிறோம்னா அதோட டைட்டில் இந்த ஃபார்மேட்டை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மேட் வந்து நான் கமெண்ட்லேயும் போட்டு பின் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து எஸ்இஓ ஆப்டிமைஸ்டு டைட்டில், அப்புறம் டிஸ்கிரிப்ஷனும். நம்ம வந்து தேவையில்லாமல் நிறைய விஷயத்தை எழுதவே கூடாது டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும். ஏன்னா வந்து நம்ம அல்காரிதம், யூடியூப் அல்காரிதத்தை வந்து ஓவர்லோட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து புது சேனல்ஸுக்கு, நியூ சேனல், நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஒரு சேனலை, அது மாதிரி ஒரு சேனலுக்கு தான் நான் இந்த அட்வைஸ் சொல்கிறேன். பெரிய சேனல் ஆப்வியஸ்லி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்கள் சேனல் ஆல்ரெடி பிக்கப் ஆகி எங்கேயோ போயிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் சேனல் வந்து நீங்கள் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால தான் இது மாதிரி அட்வைஸ் கொடுக்குற சேனல்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க ஆப்வியஸ்லி. ஸோ அதனால யூடியூப் எப்பவுமே வந்து பெரிய சேனலில் வேறு மாதிரி பார்க்கும், சின்ன சேனல் இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற சேனல் வந்து வேறு மாதிரி பார்க்கும். ஸோ நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற சேனல்னா டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் ரொம்ப தேவையில்லாமல் விஷயத்தை எழுதாமல் என்ன இன்றைக்கி சர்ச் பண்ணுறாங்க யூடியூப்பில் வந்து என்ன சர்ச் பண்ணுறாங்க அந்த வேர்ட்ஸ், அந்த கீவேர்ட்ஸை மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணி ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸை வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த வீடியோ கண்டிப்பாக ஓடும். இது வந்து நான் பெட்டு வைக்கிறேன், நான் சேலஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் இப்படி வீடியோ இப்படி போட்டும் வீடியோ ஓடலைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக அது ஏன் ஓடலை அப்படின்றத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது எனக்கு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன். நான் இது மாதிரி நிறையா ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். புது புது சேனல், சின்ன சின்ன சேனல் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணி அன்றைக்கே வீடியோ போடுவேன். இதே மாதிரி ஃபார்மேட்டில் அந்த வீடியோ பயங்கரமாக ஓடும். சரி, நீங்கள் வந்து டைட்டிலில் நம்ம அங்கே கூகுள் ட்ரெண்ட்ஸில் என்ன பார்த்தோமோ அதை அப்படியே இங்கே போடணும். Kisk Pushpa two song of Allu Arjun, இது எல்லாமே வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணுறாங்க. அதனால அதை போட்டு தமிழ் மூவி ஃபேக்ட்ஸ், அதாவது இது எதை பற்றின வீடியோ அப்படின்னு யூடியூபுக்கு நம்ம திரும்ப ஒரு தடவை சொல்கிறோம். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இது மாதிரி watch the amazing facts about Kisk song from Pushpa two movie starring Allu Arjun போட்டு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஹேஷ்டேக், இந்த ஹேஷ்டேக் அப்படியே இது அப்படியே நான் டிஸ்கிரிப்ஷன் சாரி கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் எந்த வீடியோக்கு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து எடிட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் சபரிமலை பற்றி ஒரு வீடியோ போடுறீங்க, இல்லைனா என்ன பண்ணுறது குக்கிங் பற்றி போடுறீங்க, இல்லை வேறு ஏதாவது போடுறீங்கன்னா அது இந்த ஃபார்மேட்டில் வந்து அப்படியே மாற்றிக்கோங்க. சரி, இதுதான் வந்து மெட்டா டேட்டா. இது முடிஞ்சிச்சு. சரி, இப்போ வந்து நம்ம டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் அதெல்லாம் எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இப்போ நம்ம ஆக்சுவலாக வீடியோ பண்ண போகிறோம். வீடியோ வந்து நான் எப்படி பண்ண போகிறோன்றதை வந்து இந்த வீடியோவில் காமிக்க மாட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப லாங் ஆகி போயிடும். அது வேற ஒரு வீடியோவில் கவர் பண்ணுறேன். எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு ஜென்ரல் ஓவர் வியூ, ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு புது சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா எடுத்த உடனே லாங் வீடியோக்கு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் யூடியூப் ஷார்ட்ஸ்லேயே ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் யூடியூப் ஷார்ட்ஸ் போடுங்க. நான் சொல்கிறேன் அது எவ்வளோ நாளைக்கு போடணும். ஒரு உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் லாங் வீடியோக்கு ஜம்ப் ஆகுங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ போட்டிங்கன்னா புது சேனலுக்கு ரீச்சே கிடைக்காது, உங்கள் சேனலுக்கு ரீச்சே கிடைக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாமல் இவ்வளோ போட்டோம் என்னடா ஒரு ரீச் ஆகலையே அப்படின்னு நீங்கள் கடுப்பாய் போயிடுவீங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் போடுங்க. ஷார்ட்ஸ் போட்டு உங்களுக்கு ஒரு five hundred six hundred subscribers ஆனதுக்கப்புறம் லாங் வீடியோக்கு போங்க. அப்போ லாங் வீடியோ போகும்போது நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரைவேட் ஆகணும். டெலிட் பண்ண தேவையில்ல, ப்ரைவேட் ஆக ப்ரைவேட்டாக ஆக்கணும். ப்ரைவேட் ஆக்கிட்டு தான் நீங்கள் வந்து லாங் வீடியோக்கு போகணும். அது ஏன்றதை வந்து நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி எந்த டாப்பிக்கில் வீடியோ போடலான்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவுமே பண்ணுற மாதிரி வீடியோ செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு யூடியூப் ஷார்ட்ஸே செய்ய பாருங்க முதல்ல. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், ஹேஷ்டேக், டேக்ஸ் அதெல்லாமே நான் சொன்ன அந்த ஃபார்மேட்லேயே போட்டு வீடியோவை அப்லோட் பண்ணி பாருங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீடியோ பயங்கரமாக ரீச் ஆகி நல்லா ஓடும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பாக அதை சால்வ் பண்ணி வைக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.